அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வாக்கு சேகரிப்பதற்காக பல ஊர்களில் போகும் பொழுது எல்லா பெண்களும் வந்து வாக்காளர்கள் வந்து கேட்குறாங்க, ஐயா ஏன் ஏன் தங்கம் இப்படி ஏறி இருக்குது, ஒரு குண்டுமணி கூட வாங்க முடியல, ஐயாயிரம் ஆறாயிரம் சொல்கிறாங்க ஒரு கிராமு, எப்படிங்க ஏன் நாங்கள் பிழப்பு நடத்துறது, கல்யாண காட்சிகள் எப்படி, எங்களுக்கும் தங்கத்து மேலே ஆசை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசை கேளுங்க அப்படின்றார். மத்திய அரசை வந்து இவர் அந்த விளக்கம் இவர் சொல்லக்கூடாது. ஏன்னா மத்திய அரசு வந்து நிறைய வெளியிலேருந்து தங்கம் இறக்குமதி பண்ணுறதுனால டேக்ஸ் கிடைக்குதுன்றதுனால அதுக்கு ஆசைப்பட்டு அவர் பண்ணுறாரு. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வந்து அதை விற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நமது கோலார் கோல்டு மைன்ஸில் வந்து பல லட்சம் பேர் வந்து வேலை இழந்து நிற்கிறாங்க. ஸோ அதை பற்றி இவங்க பேச முடியல. ஏன்னா கோலார் கோல்டு மைன்ஸு திருப்பி உங்களுக்கு தெரியாது, கோலார் கோல்டு மைன்ஸை பற்றி உங்களுக்கு தெரியாது. கேஜிஎஃப் படத்தை தான் பார்த்துருங்க. கேஜிஎஃப் படம் ஒரு கதை நினச்சிட்டு இருக்கிறாங்க, அது வந்து ஒரு உண்மை சம்பவம். அதெல்லாம் கேஜிஎஃப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் கோல்டு மைன்ஸில் வந்து தங்கம் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுபா, முந்நூறுரூபா இப்படி தான் வந்து கிராமம் விற்றுது. இன்றைக்கி வந்து ஆறு ரூபா, ஏழு ரூபா, அஞ்சு ரூபா அப்படின்னு விற்றுட்ருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வலியுறுத்துவோம். கோலார் கோல்டு மைன்ஸை பற்றி நம்ம திருப்பி ஓப்பன் பண்ணி நம்ம அதுலேருந்து தங்கம் எடுத்து நம்ம தங்கத்தை வந்து குறைப்போம். இது சம்மந்தமாக நம்ம மத்திய அரசுக்கிட்ட வலியுறுத்தலாம் அப்படின்றது தெரியல, யாருக்குமே தெரில. அந்த குஷ்புவை கேட்குறாங்க, ராதிகாவை கேட்குறாங்க, அவங்களுக்கும் இந்த பிரச்சாரத்தில் பதில் சொல்ல தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா மக்களுக்கும் எதிர்பார்ப்பு என்ன பார்த்தீங்க, நீங்கள் இப்போது ஏடிஎம்கே வருமா டிஎம்கே வருமா அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எதிர்பார்ப்பாக இருப்பீங்களே தவிர, ஆனால் பிஜேபி வருமா சீமான் வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு யாருக்குமே இருக்காது. ஏன்னா இவங்களாம் வந்து டெபாசிட் இழக்கக்கூடிய கட்சிகள் இது எல்லாமே. ஏன்னா சீமானுக்கும் பொறுமையே கிடையாது, ஒரு கட்சியோடு இணைந்து நம்ம நம்ம கட்சியை வந்து பெருசு பண்ணலாம், ஏதோ ஒரு அரசு அதாவது அரசியல் அதிகாரத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவருக்கு அதை பற்றி அரசியல் அரசியல் அரசு அதிகாரியாக இருந்திருக்காரே தவிர அரசியல் அதிகாரத்துக்கு வரலாம் அப்படின்ற ஐடியா இவருக்கும் கிடையாது. அந்த மாதிரி ஐடியா இருந்து பொறுமையாக இருந்திருந்தாருன்னா இது பிஜேபி ஏடிஎம்கேவோடையோ திமுகவோடையோ அலைன்ஸ் வச்சு அவங்க மூலிமா இவங்க வந்து ஜெயிச்சிருக்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து பிஜேபி ஏ எதனால் வந்துச்சு அப்படின்னு ஏடிஎம்கே அலைன்ஸோடு அவங்க வந்து ஜெயித்தாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் வந்து எந்த கட்சியுமே வந்து ஜெயிச்சு தான் நமக்கு வந்து பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு தடவை வந்து தமிழ் மாநில கட்சி வந்து ரஜினியுடைய சப்போர்ட்டில் அண்ணாமலை சைக்கிள்னால அவர் கொஞ்சம் அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்தாங்க, நிறைய ஓட்டு வாங்கினாங்க. ஸோ அவங்களும் இப்போ என்ன பண்ணுறாங்க, சில கட்சிங்களோட வந்து இணைஞ்சி பண்ணிகிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் டெபாசிட்டுகள் இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கிறாங்க. ஆனால் வந்து எலெக்ஷன் போர்டுக்கு வந்து இது நிறைய ஒரு அமௌண்ட் இந்த தடவை வந்து டெபாசிட் நிறைய கிடைக்கும் அப்படின்றது தான் உறுதி. இது நிறைய இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே வந்து பிரதான கட்சி, நம்ம அது மூலியமாக தான் நம்ம போகணும். அது மாதிரி உஷாராக கமல் வந்து அவர் திமுக கட்சியில் இணைந்து இப்போ வந்து அவர் கண்டிப்பாக அதுக்காக பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அவர் கட்சி வளர்க்குறதுக்கு உண்டான வழிகளை அவர் பண்ணிகிட்ருக்கார். அதே மாதிரி வைகோ அவர்கள் கூட வந்து எந்த கட்சிக்கும் போகாமல், ஏன்னா போன தடவை வந்து மக்கள் விஜயகாந்தோட போய் தோற்றுட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் திருப்பி திமுகலையும் இணைஞ்சு பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி தான் திருமாவளவனும் அதே மாதிரி தான் வந்து அவருடைய எல்லாமே ஒரு சப்போர்ட்டோட தான் பண்ணிகிட்ருக்காங்க. எனிவே நேயர்களே, நானும் இப்போ வந்து ஒரு கட்சியில் மாநில தலைவராக இருக்கேன். எங்களுடைய கட்சி பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து எம்பியாக இருந்தார் எங்களுடைய தலைவர். இப்போது ஒரு ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க நாங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து நாம் அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு சமூகங்கள் வந்து அரசியல் அதிகாரமற்ற இருந்துக்கிட்டு இருக்குது. அவங்களெல்லாம் முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அமைப்புகளுடைய சமூக நிதி ஆதரவோடு இப்போ நம்ம வந்து ஒரு கட்சி தலைவனாக இருக்கிறேன். ராஷ்ட்ரிய சமாஜ் கட்சி மாநில தமிழ் மாநில தலைவராக இருக்கிறேன். எங்களுடைய வேட்பாளர்கள் வந்து டிவி சின்னத்தில் மலர்விழின்றவங்க வந்துட்டு திருப்பூரில் வந்து நிற்கிறாங்க. நாடாளுமன்ற எலெக்ஷனில் இப்போது கேண்டிடேட்டாக கேம்பியன் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் கோயம்புத்தூரில் அனந்தகுமார் அவர்கள் வந்து கேம்பியன் பண்ணிகிட்ருக்காரு. பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கும் நீங்கள் ஓட்டு போடுங்க. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. நான் ஒரு சமூக சேவகன். கண்டிப்பாக ஊழலற்ற ஆட்சியை நம்ம அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.